இல்லை சிஸ்டர், எனக்கும் தான் சிக்னல் இஷ்யூ, மொத்தமாக கட் ஆகிடுச்சு. எனக்கும் தான் சிக்னல் இஷ்யூ, மொத்தமாக போயிடுச்சு. சடனாக கட் ஆயிடுச்சு. நான் எதுவுமே பண்ணலை, எனக்குமே கட் ஆயிடுச்சு. செந்தமிழ்ச்செல்வி ஹாய். ஏதோ நெட்வொர்க் இஷ்யூன்னு நினைக்கிறேன், மொத்தமாக கட் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் இருங்க. ஏதோ நெட்வொர்க் இஷ்யூன்னு நினைக்கிறேன். நெட்வொர்க் இஷ்யூவா ஆர் யூடியூப் பிரச்சனையா தெரில, டக்குன்னு கட் ஆயிடுச்சு. வேறு யாராவது யாராவது ரிப்போர்ட்டுக்கு போட்டு அடிச்சிட்டாங்களா? ஓகே, ஓகே, அப்பாடா, இப்போதான் நிம்மதியாக இருக்குது ப்ரோ. ஓகே, நீங்கள் நெட்வொர்க் இஷ்யூ நினச்சிட்டிங்களா? ஓகே, பட் எந்துமே சடனாக கட் ஆயிடுச்சு. ஹாய் மோகனப்பிரியா, எந்துமே சடனாக கட் ஆயிடுச்சு. நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது கட் ஆயிடுச்சு. அதனால தான் நான் திருப்பி உள்ளே வந்தேன். எல்லாரும் எங்கேயோ போயிட்டாங்க, எங்கேயும் போல் இங்கே தான் இருக்கும். Sarvajitha hi, Samyuktha yes, net ப்ராப்ளம்னு போட்டிருக்காங்க. சொந்த பந்தம் ஏதும் இன்றி வந்த கிளியே. ஓகே, அடுத்தது அடுத்த ரெண்டு லைனு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, உங்கள் மொபைல் ஃபால்ட்டு நினச்சிட்டிங்களா? இல்லை சிஸ்டர், நானுமே அதை தொடலை. ஆனால் எப்படி கட்டாச்சுன்னு தான் எனக்கு தெரியல. ஒருவேளை நான் ஒய்ஃபை செக் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒய்ஃபை ப்ராப்ளமா அப்படின்ட்டு. மணிமேகலை 10:30க்கு போயிட்டு இப்போ தான் வரீங்க. ஆ, ஆளை காணோம். ஓகே, உங்களுக்கு எதாவது வேலை இருக்கும். பூங்குயிலே, ஆ அடி பூங்குயிலே பூங்குயிலே கேளுன்னு போட்டுக்கிறாங்க. அந்த பாட்டா? செந்தமிழ் செல்வி சிஸ்டர் கரெக்டா? சர்வஜிதா கரெக்டாக போட்டிருக்காங்க. மணிமேகலை ஆனால் பாட்டில் பழைய பாட்டெலாம் தெரியாதுன்னுவாங்க, ஆனால் பாட்டெல்லாம் கண்டுபிடிப்பாங்க அருமையாக. ஒரு சொந்தம் என்று பந்தம் என்று வந்த வழியே கரெக்டு கண்டுபிடிச்சிட்டிங்க. ஃபார்ஜோவின் கரெக்டு, நாகலட்சுமி கரெக்டு. எஸ், எல்லாருக்கும் கிரீடமா கண்டுபிடிச்சிட்டிங்க, சூப்பர். ஓகே, என்னோட பங்குக்கு நான் ஒன்று சொல்கிறேன், கண்டுபிடிக்கிறீங்களா? ப்ரோ உங்கள் சேனல் மட்டும்தான் கட்டாச்சுன்னு போட்டிருக்கீங்களா? ஓகே, யாரோ ரிப்போர்ட் அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போது நம்ம சேனல் மேலே பிராது போயிருக்கோம். செந்தமிழ்ச்செல்வி இன்னொன்று போட்டிருக்காங்க பாருங்கள். மேலிமை நீ கீழ் இமை பிரிந்ததில்லை கண்ணே கண்ணே. மேலிமை நீ கீழ் இமை பிரிந்ததில்லை கண்ணே கண்ணே. பிரிவொன்றை சந்தித்தேன் முதல் முதல் நேற்று. வா மணிமேகலை, பழைய அம்மா பாட்டு தெரியாது, பாட்டு தெரியாது, படம் தெரியாது, ஆனால் ஆன்சர் மட்டும் சொல்லுவாங்க. எஸ் மோகனப்பிரியா உங்கள் ஆன்சர் கரெக்ட். சம்யுக்தா ஓகே, சம்யுக்தா தான் பண்ணிகிட்ருக்காங்களா? ஓகே, உங்கள் ஆன்சர் கரெக்ட். பிரிந்ததனால் புரிந்து கொண்டேன் காதல் என்று. ஓகே கரெக்டு, எல்லாருக்கும் கிரீடம். எஸ் நாகலட்சுமி சிஸ்டர் கரெக்டாக போட்டிருக்கீங்க.
யாராச்சும் சொல்லுங்க. சொல்லிட்டாங்க ப்ரோ, ஐ மீன் சொல்லிட்டாங்க சிஸ்டர், செந்தமிழ்செல்வி சிஸ்டர் சொல்லிட்டாங்க. நான் சொல்கிறேன்னு போட்டிருக்கீங்களா? ஓ, நீங்கள் பாட்டு சொல்ல சொல்கிறீங்களா? ஓகே, நான் ஒரு 4 லைன் சொல்கிறேன், கண்டுபிடிங்க. லேட்டஸ்ட்டு தான். ஓகே, நான் சொல்கிறேன், ஓகேங்களா? நான் சொல்கிறேன் கேட்டுங்க. அழகான வார்த்தை நீ என்றால் முற்றுப்புள்ளி வெட்கம். குட் நைட் ஆல், டுமாரோ என் டாக்டருக்கு சிபிஎஸ்சி பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, 12th standard அவங்க? சீதாலட்சுமி அவங்க 12th standard படிக்கிறாங்களா? Yes Senthamizhselvi, correct answer correct. But ஒரு நிமிஷம் இருங்க செந்தமிழ்ச்செல்வி. சீதாலட்சுமி உங்கள் பொண்ணு 12th படிக்கிறாங்களா? ஓ ஓகே, அதுதான் 12th படிக்கிறாங்களா? 12th ஸ்டாண்டர்டா? தீய தீய ராத்திய. எஸ் கரெக்ட். பாட்டு தெரியாது, படம் தெரியாது, ஆன்சர் மட்டும் சொல்லுவாங்க. மணிமேகலை இருங்க. எஸ் எஸ்ன்னு போட்டிருக்காங்க. Okay, anyway okay, Saravanavel vlog சார்பாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். ஓகேங்களா? நல்லபடியாக எக்ஸாம் எழுதுவாங்க, நல்ல மார்க்கும் எடுப்பாங்க. அதே மாதிரி குரூப்பில் இருக்கிறவங்களும் வேண்டிக்கோங்க, அவங்க டாக்டர் நல்லபடியாக எக்ஸாம் எழுதி நல்ல மார்க்கை எடுக்கணும்னு வேண்டிக்கோங்க எல்லாருமே. ரஞ்சனா சுபா ஹாய்ன்னு போட்டிருக்காங்க. எஸ் பார்ஜி, உங்கள் ஆன்சர் கரெக்ட். ஓகே, குரூப்பில் இருக்க எல்லாருக்கும் சொல்கிறேன், அவங்க பொண்ணுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா எக்ஸாம் எழுதணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக முடித்து நல்ல மார்க் எடுத்து நல்ல காலேஜில் போய் சீட்டு கிடைக்கணுன்றது ப்ரே பண்ணிக்கோங்க. நல்லா எழுதுவாங்க sister, don't worry. Me too விஷன் போட்டிருக்காங்க. Okay Senthamizhselvi, okay all the பெஸ்ட்டுன்னு கனகா போட்டிருக்காங்க. Okay, thank you so much bro and all. Yeah, you are welcome. Okay, நீங்கள் உத்தரவு வாங்கிக்கோங்க சீதாலட்சுமி. நம்ம நாளைக்கு கூட இல்லை, அவங்க பாருங்கள் எக்ஸாம் வருதுல்ல, எக்ஸாம் பாருங்கள். நமது லைவ் எப்போ வேணாலும் நடக்கும். பட் அவங்களுதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யுகம் மாதிரி இந்த எக்ஸாம் எழுதி கிராஸ் பண்ணி போடுறது. அதனால் முதல்ல நீங்கள் அதை கவனிங்க. வாழ்த்துக்கள் பாப்பான் லக்ஷ்மி சிஸ்டர் போட்டிருக்காங்க. பார் ஜோவின் ஆல் the best போட்டிருக்காங்க. Ranjith Selvan hi sir, hi Ranjith Selvan, all the best for her exam and ஃபியூச்சர்னு போட்டிருக்காங்க. மோகனப்பிரியா சூப்பருங்க, நல்ல விஷ்.
Sure, thank you ஆல்னு போட்டிருக்காங்க. ஓகே சிஸ்டர், பாருங்கள். ஓகே, சம்யுக்தா சொன்ன சாங் ஆன்சர் சிங்காந்தலே உன்னை அல்லவா செல்ல சென்றலே உன்னை ஏந்தவா. ஓஹோ, அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்களா? ம் ம் மரம் விழுந்தது. ஓகே, உங்கள் ஆன்சர் கரெக்ட் ரஞ்சித் செல்வன். சம்யுக்தா சொன்ன ஆன்சர் ஓகே. ஒரு பொழுது தயக்கம், ஒரு பொழுது மயக்கம், இனி இல்லை வாழ்வில் எதற்கு இந்த இளமை. ஒரு பொழுது தயக்கம். தம்பி திடீர்னு ஏன் லைவுக்கு வரலை? தம்பி திடீர்னு ஏன் லைவ் எனக்கு வரலைன்னு கேட்குறீங்களா? ஆக்சுவலாக இங்கே எல்லாருக்குமே கட் ஆகிடுச்சு சிஸ்டர். என்ன தெரியல, சடன் கட்டு. நாகலட்சுமி வாழ்த்துக்கள், நல்லா பரீட்சை எழுதுவாங்க, நல்லா மார்க் எடுப்பாங்க, நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். சூப்பர் சிஸ்டர், நல்லா எழுதட்டும், அவங்களோட ஃப்யூச்சர் நிறைவேறட்டும். ஒரு பொழுது தயக்கம், ஒரு பொழுது மயக்கம், இனிமை இல்லை வாழ்வில் எதற்கு இந்த இளமை. என்ன சாங்காக இருக்கும்? அழகு மலர் ஆடவா? கரெக்டா? சூப்பருங்க, கண்டுபிடிச்சிட்டிங்க. நாகலட்சுமி உங்கள் ஆன்சர் கரெக்ட். ரஞ்சனா சுபா உங்கள் ஆன்சர் கரெக்ட். Super guys. அது எப்படிங்க, பழைய பாட்டு தெரியாது, பழைய படம் தெரியாது, ஆனால் பழைய பாட்டுலேருந்து மட்டும் நீங்கள் பழைய படத்துலேருந்து மட்டும் பாட்டு எடுத்துகிட்டு வர்றீங்க. சூப்பருங்க. ஆனால் நீங்கள் பந்துகள் உருண்டன. ரஞ்சித் செல்வன் கரெக்டு. தம்பி நான் முதல்ல சொல்லிட்டேன், அதுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்களா? ஓகே, அழகு மலர். ஆமாம், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கீங்க, கரெக்ட். ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டிருக்கீங்க. அடுத்தது மோகனப்பிரியா, தேர்டு நாகலட்சுமி, ஃபோர்த்து அவங்க இவங்க சம்யுக்தா சொல்லியிருக்காங்க, ஃபிஃப்த்து ரஞ்சனா சுபா. எஸ், எல்லாருமே கரெக்ட். செந்தமிழ்ச்செல்வி, இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? ஆத்தாடி உன்னைத்தானே உயிர்நாடி தேடுது. அடுத்தது, அடுத்த ரெண்டு லைன். நதிகள் பாய்ந்தன. கரெக்ட் ரஞ்சித் செல்வன், கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. ம் தெரியும் தெரியும் சர்வஜிதா, நீங்கள் தெரியும், நீங்கள் சம்யுக்தான்றது தெரியும். காவேரி எங்கேயோ போகும் கடலோடு கூடுது. ஓகே, இதை கண்டுபிடிங்க. ஆத்தாடி உன்னைத்தானே உயிர் நாடி தேடுது, காவேரி எங்கேயோ போகும் கடலோடு கூடுது. இது என்ன சாங்? ஒரு பார்வை ஒரு தடவை ப்ரோவா?
ஒரு பார்வை ஒரு தடவை bro. My name Rahman Baloch. Hi hi Rahman. Ranjith Selvan உங்கள் ஆன்சர் கரெக்ட். ஓகே, செந்தமிழ் செல்வி போட்டதுக்கு ஆன்சர் யார் கண்டுபிடிச்சிங்க? ஆத்தாடி ஆத்தாடி உன்னைத்தானே உயிர் நாடி, ஆத்தாடி உன்னைத்தானே உயிர் நாடி தேடுது, ஆத்தாடி உன்னைத்தானே உயிர் நாடி தேடுது, காவேரி எங்கேயோ போகும் கடலோடு கூடுது. நாங்கள் சென்றோம். கரெக்ட். என்ன ரஞ்சித் செல்வன் உங்கள் ஆன்சர் கரெக்ட். லக்ஷ்மி சிஸ்டர் என்ன ஒரு தடவை ப்ரோன்னு போட்டிருக்கீங்க, என்னது? நீ சாப்பிட்டா என்பது சரியான பதில் ரஞ்சித் செல்வன். ஓகே, பிரபுன்னு போட்டிருக்காங்க. ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு கரெக்டா? ஓ, பாடலா அது? நீங்கள் ஒரு பார்வை ஒரு தடவை ப்ரோ. ஒரு பார்வை ஒரு தடவை தெரியலையே. பிரபு குஷ்பு நடித்த படமா அது? அவன் பறந்தான். ஓகே, ரஞ்சனா சபா கண்டுபிடிச்சாங்க பாருங்க. எனக்கென பிறந்தவன் ரெக்க கட்டி பறந்தவ இவ தான். கரெக்டா? ரிவர்ஸ்டு. என்ன போட்டிருக்கீங்க லக்ஷ்மி சிஸ்டர்? புரியல லக்ஷ்மி சிஸ்டர். ஈஸி சொல்லும்போது இனிச்சிச்சா? ஓகே, நான் போடுறேன் இப்போ என்னோட டர்ன். ஓகேங்களா? நான் சொல்கிறேன், கேட்குறீங்களா? காவிரியின் மீனோ பூவிரியும் தேனோ தேவ மகள் தானோ தேடி வரலாமோ. அடுத்தது உமா மகேஸ்வரி போட்டிருக்காங்க. காவிரியின் மீனோ பூவிரியும் தேனோ தேவ மகள் தானோ தேடி வரலாமோ. எனக்கு முன்னாடி உமா மகேஸ்வரி போட்டாங்க. காவிரியின் மீனோ பூவிரியும் தேனோ தேவ மகள் தானோ தேடி வரலாமோ. கார்த்திக் சாங்னு செந்தமிழ்ச்செல்வி சொல்லியிருக்காங்க. கரெக்டா?
நீங்கள் என்னை பார்த்தால் ஆசை வரக்கூடும். நல்லா இருக்கே. காவிரி மீனோ பூவிரியும் தேனோ தேவ மகள் தானோ தேடி வரலாமோ, நீங்கள் என்னை பார்த்தால் ஆசை வரக்கூடும். உமா சிஸ்டர் தெரியலப்பான்னு போட்டாங்க. எங்க செந்தமிழ் செல்வி அவங்க ஆல்ரெடி ட்ராக்ல இருக்காங்க. இப்போ கண்டுபிடிச்ச ஆன்சர் சொல்லுவாங்க பாருங்க. கர்மனை ஓராயிரம் ஒரு முறை பார்த்தால் என்ன? கண்மணி ஓராயிரம் ஒரு முறை பார்த்தால் என்ன? ஓகே, கண்மணி ஓராயிரம் எனக்கு தெரியும், வரமாட்டேங்குது. சேம் சேம் செந்தமிழ் சிஸ்டர் எனக்குமே. கற்பனை ஓராயிரம் ஒரு முறை பார்த்தால் என்ன? ம். கற்பனை ஓராயிரம் ஒரு முறை பார்த்தால் என்ன? அதான் நான் கற்பனைன்னு நான் கரெக்டாக சொல்லிட்டேன் பாருங்க. எனக்கு வந்துருச்சு, பட் ஆனால் பாட்டோட ஃபர்ஸ்ட் லைன் வர மாட்டேங்குது. கற்பனை ஓராயிரம் ஒரு முறை பார்த்தால் என்ன? ஓ, மாமரத்து பூவும் எடுத்து மஞ்சள் ஒன்று போடுவோம் அந்த பாட்டா? Thank you Ranjana Subha sister எடுத்து கொடுத்ததுக்கு. மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடுவா, கரெக்டா? கரெக்டா பிரதர்? யாரெல்லாம் இருக்காங்க இப்போதைக்கு? இருக்கிறது நான், ரஞ்சனா சுபா, உமா மகேஸ்வரி சிஸ்டர், செந்தமிழ் செல்வி சிஸ்டர், அப்புறம் சம்யுக்தா இருக்கிறாங்க, ரஞ்சித் செல்வன் ஒருத்தர் இருக்காரு, லக்ஷ்மி சிஸ்டர் இருக்காங்க. இவ்வளோ தாங்க இருக்கிறாங்க இப்போதைக்கு. ஓகே, உமா சிஸ்டர் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க பாட்டு. மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடுவா, கரெக்டா? ஓகே, இன்னும் ஒரு 6 மினிட்ஸில் முடிச்சுக்கலாம். நானாக நான் இல்லை, நீயாக நானாக. அடுத்தது அடுத்த லைன் போடுங்க. செந்தமிழ் செல்வி சிஸ்டர் நான் கண்டுபிடிச்சிட்டேன். அஜித் சாங்.
நீராக நீ ஊற்றினாய் வேறாக நான் ஆகிறேன். இல்லை. ஓ, அதுவும் கண்டுபிடிச்சிட்டேன். சம்யுக்தா கார்த்திகாவும் கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்க. 1000 கோடி சாங்ஸ் கரிசா கண்டுபிடி. கரெக்டு கரெக்டு கரெக்டே கரெக்டு. ஹீரோ கெஸ் பண்ண முடியாது, கரெக்டே. அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்க. மேடம், எத்தனைக்கும் எத்தனை ஒருத்தர் இருப்பா மேடம், ஓகேங்களா? யார் பண்ணுற ரெக்கார்டும் கடைசி வரைக்கும் நிற்காது. பர்சன் நிற்க மாட்டாங்க, பட் அவங்க ரெக்கார்டு நிற்கும், ஓகேவா? வருவார்கள் போவார்கள், ரிவீல் பண்ணுறது எல்லாமே சகஜம். ஓகே, நான் ஒன்று போடுறேன், லாஸ்ட்டு கடைசி ஒன்று, இதோட முடிச்சுக்கலாம். நான் சொல்கிறேன். எஸ் சம்யுக்தா கரெக்டு. நாகலட்சுமி நீங்களும் கரெக்டாக போட்டீங்க. நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மனத்தில் ஒன்று விழுந்ததம்மா, விழுந்தது பூவாய் எழுந்ததம்மா, கனவில் ஒன்று தெரிந்ததம்மா, கைகளில் வந்தேன் புரிந்ததம்மா. My one of the favourite song. மனதில் ஒன்று விழுந்ததம்மா, விழுந்தது பூவாய் எழுந்ததம்மா, கனவில் ஒன்று தெரிந்ததம்மா, கைகளில் வந்தேன் புரிந்ததம்மா. என்ன பாட்டு? கார்த்திக் சாங் இல்லை சிஸ்டர், நோ. இல்லை, கார்த்திக் சாங் கிடையாது. எஸ் பா, இப்போ போட்டதை கண்டுபிடிக்காம முடியல, சந்தோஷம். Samyuktha, yes you are right answer. நினைத்தது யாரோ நீதா நீ, அதே தான், அதே சாங் தான். Yes exactly. மனதில் உறுதி வேண்டும் வாழ்க்கையில், அது கிடையாது, அது கிடையாது. நினைத்தது யாரோ நீதான். எஸ் கரெக்ட் கரெக்ட், அதே சாங் தான், அதே சாங் தான். ஓகே, அடுத்தது சொல்கிறேன், அடுத்தது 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 சொல்கிறேன், ஓகேவா? அடுத்தது சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க ரெண்டும். ஓகே, நட்ட நடு ராத்திரி சொப்பனம் தான் தோணுது. ஓகே, நான் இப்போ தான் டைப் பண்ணேன், நீங்களே சொல்லிட்டீங்க. ஓகே ஓகே, பட் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களே, இதுக்கப்புறம் ரிவீல் பண்ணாமல் எப்படி இருக்கிறது? நீங்கள் தானே ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாலு. ஓகே, உமா மகேஸ்வரி ஏதோ போட்டிருக்காங்களாம் பாருங்களேன். உமா மகேஸ்வரி ஓகே, தெரியல சிஸ்டர், எனக்கு அந்த பாட்டு தெரியல சிஸ்டர், எனக்கு அந்த பாட்டு தெரியலை. சொப்பனத்தில் தான் கண்கள் உன்னை காணுது மானே மரகதமே. செந்தமிழ் செல்வி சிஸ்டர், நீங்கள் ஒரு லைன் போட்டாலும் அவங்க பல லைனில் முடிச்சு விட்ருவாங்க. அவங்க லைனில் இருக்கிறாங்க, இப்போ கரெக்டாக இருக்காங்க. நீங்கள் எப்படி வேணாலும் போடுங்க, நான் சொல்லுவேன் அப்படின்றாங்க. உமா மகேஸ்வரி சிஸ்டர், உங்கள் ஆன்சர் தெரியல, உங்களோட பாட்டுக்கு ஆன்சர் தெரியல சிஸ்டர், நீங்களே ரிவீல் பண்ணுங்கள். ஓ, உங்களோட ஸ்டேட்டஸ் சாங்கா? ஓகே ஓகே, பிரியா போய் படுத்துட்டாங்க போல இருக்கு. Okay bro, good night, bye. Okay okay, finally உன் கனவில் நனைகின்றேன் நீ குடைகள் தருவாயா? ஓகே, லாஸ்ட்டு உன் கனவில் நனைகின்றேன் குடைகள் தருவாயா, ராத்திரியில் பாடும் பாட்டு. ரஞ்சனா சுபா கரெக்டா? இது செந்தமிழ் சொல்லி கரெக்டாக போட்டிருக்காங்களா? உன் கனவில் நினைக்கிறேன் நீ குடைகள் தருவாயா, உன் கனவில் நீ நனைகிறேன் நீ குடைகள் தருவாயா, ராத்திரியில் பாடும் பாட்டா? ராத்திரியில் பாடும் பாட்டு கரெக்டா செந்தமிழ் செல்வி? கரெக்டா? ஓகே, சீக்கிரம் ஆன்சர் பண்ணிவிடுங்க, நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். உமா மகேஸ்வரி சிஸ்டர், உங்கள் சாங்ஸும் ரிவீல் பண்ணுங்கள், ஒன்று மட்டும் இருக்குது இன்னும் அப்படின்றாங்க. சிஸ்டர் அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கோங்க, அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கோங்க சிஸ்டர், அப்படியே ஹோல்ட் பண்ணிங்க, போதும் சிஸ்டர். அன்டைம் ஆயிடுச்சு சிஸ்டர். இந்த ஒன்று நாளைக்கு கண்டினியூ பண்ணிக்கலாம், ஓகேங்களா? பட் இந்த ஒன்னோட நீங்கள் எக்ஸ்ட்ராவும் எடுத்துகிட்டு வாங்க, ஓகேவா? நாளைக்கு நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம், போதும் சிஸ்டர், தப்பாக எடுத்துக்காதீங்க, ஓகேங்களா? ஜீனியஸ் சொல்லுங்கள். சம்யுக்தா ஹெல்ப் பண்ணுங்க சம்யுக்தா, மாட்டிக்கொண்டேன். சரி கார்த்திகா ஹெல்ப் பண்ணுங்க கார்த்திகா. உன் கனவில் நனைகின்றேன் நீ குடைகள் தருவாயா? உமா மகேஸ்வர் சிஸ்டர், மணிமேகலை சிஸ்டர், இனி இரவு வணக்கம், நாளை பார்க்கலாம். Okay bye Nagalakshmi, bye, take care. உன் கனவில் நனைகின்றேன் நீ குடைகள் தருவாயா? ஓகே, அடுத்த ரெண்டு லைன் எக்ஸ்ட்ரா போடுங்க. அடுத்த ரெண்டு லைன் குடைகள் கொஞ்சம் க்ளூ. ஓகே, இப்போ இன்னொரு சரணமும் போட்டிருக்கேன் தம்பி, பாருங்க. உமா மகேஸ்வரி சிஸ்டர், உங்களோடது வரலையே, உங்களது தவிர்த்து எல்லாத்துக்குமே இருக்குது, எப்போ போட்டிருக்கீங்க?
நான் சொன்ன ஆன்சரை தான் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க. இப்போ எங்கே வரலையே சிஸ்டர்? சிஸ்டர், நாளை வீடியோ இருக்கா பிரதர்? ரெடியாக இருக்கிறது, நாளை காலை வந்து சேரும், சென்று வாருங்கள். அதே மாதிரி லைவ்ல இருக்கிறவங்க தயவுசெய்து என்னோட ஷார்ட்ஸும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகே ரஞ்சனா சுபா, இரவு வணக்கம்னு முடிச்சிங்க. Okay okay sister, bye, take care and good night. Uma Maheswari and Senthamizhselvi, தயவுசெய்து ஆன்சர் ரிவீல் பண்ணிங்கன்னா நம்ம முடிச்சிக்கலாம். ப்ளீஸ் ஆன்சர் ரிவீல் பண்ணுறீங்களா? ஆன்சர் ரிவீல் பண்ணுறீங்களா? Okay, N Karthik, okay okay. Heroine Uma Maheswari, நீங்களும் உங்கள் சாங் ரிவீல் பண்ணிடுறீங்களா? ஓகே, கார்த்திக் நக்மா பாட்டா? உன் கனவில் நான் நினைக்கின்றேன் குடைகள் தருவாயா? ஓ ஓகே, இது யாரது யாரது அங்கே கரெக்டா? மேட்டுக்குடி கண்டுபிடிச்சிட்டேன். அடி யாரது யாரது அங்கே கரெக்டா? எஸ், அவங்களும் கார்த்திகாவும் கண்டுபிடிச்சிட்டாங்க. சூப்பர். நான் பார்த்தேன். ஓகே ஓகே, ஃபஸ்ட்டு டாப் 3ல் பாருங்கள். Ranjana Subha first, second Nagalakshmi, third Lakshmi sister. என்ன கான்செப்ட்னே புரியலை. உங்களுக்கு ஹோம் ஒர்க் நீங்கள் கண்டுபிடிங்க. கமல் பாட்டு சூப்பர் சிஸ்டர், பட் தெரியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகேங்களா? Okay bye. Okay, இனி பொழுது நல்லபடியாக போச்சு. ஓகேங்களா? இன்றைய பொழுது நல்லபடியாக முடிந்தது, நாளைய பொழுது நல்லபடியாகவே தொடங்கும் என்று நம்புவோம். ஓகேங்களா? அதே மாதிரி நாளைக்கு சீதாலட்சுமி அவங்க பொண்ணு வந்து ஐ மீன் டாட்டர் எக்ஸாம் எழுதுகிறாங்க, நல்லபடியாக எழுதணும் என்று நம்ம கடவுளை பிரார்த்திப்போம். நீங்களும் பிரார்த்திக்குங்க. ஓகேங்களா? அப்புறம் எப்பயும் போல் சொல்கிறது தான், இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே மைண்டில் வச்சுக்கணும். அது நெகட்டிவாக இருந்தால் அது திரும்பவும் நடக்காமல் பார்த்துக்கணும். பாசிட்டிவாக இருந்தால் அது கோ ஹெட் டு ஃப்ரண்ட் அப்படின்ற மாதிரி நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும். தெரியலைன்னா தெரியலன்னு ஒத்துக்கலாம், தெரியலன்னா கற்றுப்போம். ஓகேங்களா? தெரிஞ்சதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏதோ ஒரு விஷயம் நடந்தாலும் மறப்போம் மன்னிப்போம் என்ற கொள்கையுடன் நாளைய பொழுதுக்கு நடை போடுவோம். இன்றைய பொழுது நல்லபடியாக முடிந்ததுக்கு நன்றி சொல்லிப்போம். அதுவரை இந்த சேனலிலிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Saravel Vlogs. நாளை சந்திப்போம். Bye, see you, take care and good night. Exam நம்மளே புளிய கரைக்கணும். பாவம் அவங்க சிபிஎஸ்சி, அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? பண்ணட்டும், நல்லா பண்ணட்டும், வேண்டிப்போம், கடவுளை வேண்டிப்போம். ஓகேங்க, எல்லாருக்கும் பை பாய், நாளைக்கு பார்க்கலாம்.
அது இல்லை சிஸ்டர், சடனாக நீங்கள் காணாமல் போயிடுறீங்க, திடீர்னு வரீங்க, ஓகேங்களா? பட் எப்படி ஃபஸ்ட்டு அது என்ன கான்செப்டில் வருதுன்றதை கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. நான் உங்களை எதுவும் மீன் பண்ணலை. ஓகே, தப்பாக எடுத்துக்காதீங்க ரஜினா சுபா, ஓகேங்களா? நான் சும்மா ஜஸ்ட் ஃபார் அது ஒரு இதுக்காக தான் சொன்னேன், ஃபன்னுக்காக தான் சொன்னேன். பட் தப்பாக எடுத்துக்காதீங்க, ஓகேங்களா? உமா மகேஸ்வரி இப்போது எல்லாமே போயாச்சு சிஸ்டர். நாளைக்கு அது ஹோம்ஒர்க்குன்னு கொடுத்து போயிட்டாங்களே, நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க, நம்ம நாளைக்கு பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ டேக்கர், பார்த்துக்கோங்க, பை.